எல்லா தமிழ்நாட்டு கபடி ஃபேன்ஸுக்கும் தரமான ஆப்பு வந்து P K L வந்து வச்சிருக்கான். ஸோ என்ன ஏதுங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. தினமும் கபடி அப்டேட்ஸ் தமிழில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை எப்பவும் போல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி P K L season eleven வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகிறதாட்டு ஸோ பல பெரிய பெரிய கபடி வெப்சைட்ல வந்து அப்டேட் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களோட சோஷியல் மீடியாஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து இப்போதைக்கு லீ ரீசெண்டாக கிடச்சிருக்க லீக்ஸ், ஓகேங்களா? ஸோ அவங்க பெரிய பெரிய வெப்சைட் சொல்லும் போதே நம்ம அதை வந்து மேக்ஸிமம் அது வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அக்டோபர் பதினெட்டாம் தேதி P K L season eleven start பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ஜனவரி நாலாம் தேதி இல்லைன்னா அஞ்சாம் தேதியோட P K L season eleven வந்து டோட்டலாக முடியும் அப்படிங்கிற மாதிரியான அப்டேட்ஸும் கிடச்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது பல கபடி ஃபேன்ஸுக்கு வந்து P K L வந்து ஆப் வச்சிருக்கான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த P K L season eleven வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூணே மூணு சிட்டிஸில் தான் நடக்க போகிறதா இப்போ ரீசெண்டாக லீக்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. பெரிய பெரிய கபடி வெப்சைட்லையும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நொய்டா, ஹைதராபாத், புனே, ஸோ இந்த மூணு சிட்டிஸில் மட்டும்தான் இந்த P K L season லெவனை ஓவராலாக நடத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி லீக்ஸ் வந்து பெரிய பெரிய கபடி வெப்சைட்ஸ் வந்து அவங்களோட சோஷியல் மீடியாஸில் அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அப்லோட் பண்ணுற எல்லா விஷயங்களும் மேக்ஸிமம் கரெக்டாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த வகையில் இதுவும் ஒரு பெரிய மேக்ஸிமம் கரெக்டாக தான் இருக்கும், ஓகேங்களா? இது வந்து பல கபடி ஃபேன்ஸுக்கு ஆப்பாயிருக்கு, முக்கியமாக நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு. ஸோ ஒரு தமிழ் தலைவாஸ் மேட்ச் பார்க்குறதுக்கு சென்னைக்கு போகணும், தமிழ் தலைவாஸ் மேட்ச் பார்க்கணும், ஒரு நம்ம தமிழ் பசங்க எப்படி ப்ளே பண்ணுறாங்களோ அந்த மேட்ச் வந்து பார்க்கணும், செலிப்ரேஷன் பண்ணணும், அந்த வைப் வந்து கிடைக்கணும். ஸோ இந்த மாதிரி பல ஆசைகளோட பல பேர் இருந்திருப்பாங்க. பட் இப்போ அவங்க எல்லாருக்கும் ஆப்பு கொடுக்குற மாதிரி P K L season eleven வந்து இந்த மாதிரி பண்ண போகிறதா லீக்ஸ் வந்து பெரிய பெரிய கபடி வெப்சைட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட P K L season nine நீங்க பார்த்தீங்க இல்லையா? ஸோ அதே போல தான் இந்த P K L season லெவனும் நடக்க போறதா அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிட்டு இருக்கு.